Hello friends, welcome back to Melina Kitchen. நம்ம இன்னைக்கு மெலினா கிச்சனில் புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த டேஸ்டி அண்ட் ஈஸியான புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மெலினா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு புடலங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இது போல் நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அப்படி சேர்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாயை இது போல் கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு கால் கிலோ புடலங்காயை எடுத்திருக்கேன். அதை இது போல் நைஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பை அரை மணி நேரமாக நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இந்த புடலங்காயை வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். புடலங்காய் ஃபாஸ்ட்டாகவே வெந்துடும். ஸோ அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. அது ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்குள்ளே இந்த புடலங்காய் பொரியலுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அது கூடவே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகாயை இது போல் எடுத்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போது புடலங்காய் வெந்திருக்கும், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கடலைப்பருப்பெல்லாம் இந்த அளவுக்கு வெந்தாவே போதுமானதாக இருக்கும். இப்போ இது கூடவே கால் கப் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பையும் இது கூட சேர்த்து ஒரு நிமிஷம் மூடி போட்டு மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை பண்ண ரொம்பெல்லாம் டைம் எடுக்காது, குயிக்காகவே நம்ம பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மெலினா கிச்சனை லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வெரைட்டியான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா மெலினா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.